Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான Kesari நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். இது நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம நெய்யிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் அந்த நெய் கூடயே இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்படி இல்லையா எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நெய்யில் ரவையை வறுத்து செய்யும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சதுக்கப்புறமா எந்த கப்பில் ரவையை அளந்தமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா ஒரு கப்பு பால் ஒரு கப்பு தண்ணின்னு சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு கட்டி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காமல் இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க, சூப்பராக வரும். ரவை எல்லாம் முழுசாக வெந்ததுக்கப்புறமா இதில் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இந்த ஸ்டேஜில் நமக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் பவுடரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரியும் திராட்சையும், அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான Kesari ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.